அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோட கண்டினியூ வீடியோ தான் இது. பார்த்தீங்களா எங்கள் குட்டி ராஜா வர்றதுக்காக எப்படிலாம் என் தம்பி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கான்னு. எங்கள் குட்டி ராஜா வந்து மொத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாரு, அத்தா வீட்டுக்கு. அதுக்கு தான் இவ்வளோ ஏற்பாடும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாம் வந்து என் தம்பியோட ஆசை தான், அதே மாதிரி செஞ்சாச்சு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே இருபத்தி ஒம்போதாந்தேதி காலையிலே எடுத்தது தான். ஆறாம் மாதம் இருபத்தி ஒம்போதாந்தேதி தான் பேர் வச்சோம். சாயங்காலம் அசருக்கு பேர் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போயே வந்து எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி பிடிச்சி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் டீ ட்ரம்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கழுவி கிழுவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கோன்னா, சாயங்காலம் வரவங்களுக்கு கேசரி, வடை, டீ, அப்புறம் அவங்க கையில் வந்து கேக்கு கொடுத்துருவோம். இதான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சும்மா சிம்பிளாக தான் செய்கிறோம், நிறையா பேர்லாம் இல்லை. சும்மா ஆசைக்காக சொந்தக்காரங்களை மட்டும் வச்சு ஏற்பாடு பண்ணி செஞ்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து ஒரு பத்தரை மணி பதினோரு மணி இருக்கும். கேக் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து கேசரி கிண்டுறதுக்கான ஜாமான். இப்படி தான் வந்து நாங்கள் வந்து பேர் வந்து அடிச்சிருந்தோம் கேக்கு டப்பாவில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானம் ஒரு மணி போல் கேசரி கிண்டவும் ஆரம்பித்தாச்சு. கேசரி கிண்ட ஆரம்பிக்கும் போது வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதான் பாதியிலேருந்து எடுத்திருக்கேன். கேசரி கிண்டிட்டு அதுக்கப்புறம் டீயும் போட்டாங்க. டீ போட்டதையும் மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து கேசரி கிண்டி முடிச்சாச்சு, டீயும் போட்டுட்டாங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா கார் வந்துருச்சு. குட்டி ராஜாவை அழைக்கிறதுக்காக எங்கள் அம்மாவும் மாமியும் வந்து போயிட்டாங்க. எங்கள் தம்பி அழைச்சிட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வரும் காரும் வேணும் வரும்போது என் மனசில் அவ்வளோ சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஹாப்பியாக இருந்தோம் எங்கள் வீட்டில் எல்லாரும். என்ன என்னோடய தம்பி கியாஸ் வந்து இல்லைங்கிறது தான். அப்போ அந்த சந்தோஷம் வரும்போது என் தம்பி இல்லைங்கிற ஞாபகம் வந்து அழுவ அடைச்சிச்சு. அவனை ரொம்ப மிஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஓதி அவங்கள வந்து வரவேற்றோம். என் தம்பியோட ஆசை தான் இதுவும். நீங்களே பாருங்களேன்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓதி எங்கள் குட்டி ராஜாவை வரவேற்றோம். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேர் வைக்கிறதுக்காக அஜித்லாம் வந்துட்டாங்க. பேர் வைக்க ஆரம்பித்தாச்சு.
وعلى آل ம் ம் ஃபஸ்ட்டு டீயா ஆறி போயிடும் அதுதான்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله.
சரியா தனியாக எடுத்து வையேன்.
حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر الله أكبر، لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.
இதோ வச்சாவது.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمد رسول الله، أشهد أن محمد رسول الله.
ம்
حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح.
அதுலயே கை நிறையா தான் இருக்கும் நம்ம.
قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.
அந்த மூடியிலே வை.
محمد نفراز
நிஃப்ராஸ் அகமது.
முஃப்ராஸ் அஹமது. بسم الله الرحمن الرحيم. نفراس نفراس يا சரி சரி சரி. بسم الله الرحمن الرحيم. اللهم بارك سماني سماك الله نفراس أحمد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم.
ம் ஆ அப்படித்தான் வை. நெய் வேற மேலாக நிற்கிறது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
فاتحة.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.